ரெண்டு பேருக்கும் பால் எடுத்துட்டு வந்தேன், குடிச்சிட்டு தூங்குங்க.
சரிம்மா, நீ போய் தூங்கு.
ஆ. ஏய் மகா, மகா,
அம்மா,
ஒரு நிமிஷம் வா.
இப்ப என்னம்மா?
இப்படி வா.
என்னம்மா, என்னாச்சுமா உனக்கு? ஏன் இப்படி இழுத்துட்டு வர?
உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஏன் இப்படி கேக்குற?
ஏண்டி இவ்ளோ பெரிய பெட் இருக்கும்போது தரையில எதுக்கு ஒரு பெட்டு?
அது அது அம்மா, அது அவர் யோகா பண்றதுக்காக வாங்கி வச்சிருக்கிற பெட்டுமா அது. சும்மா நீ பாட்டுக்கு ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காத, போய் தூங்கு போ.
நிஜமாவா?
ஆமாமா.
என்னமோ பாத்துக்க. மாப்பிள்ள ரொம்ப நல்லவரு, உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாரு. இந்த வீட்ல இருக்கிறவங்களும் உன்னை நல்லாதான் பாத்துக்கிறாங்க. அதனால என்ன நடந்தாலும் நீதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உன் கோபத்தை எதையும் மாப்பிள்ளை கிட்ட காட்டிடாதடா. என் தங்கம் இல்ல, ம், பாத்துக்கோ.
சரிம்மா.
போ.
என்னங்க, எங்க எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு பெட் எடுத்து வைக்கிறீங்க?
பார்த்தேல, வந்துட்டு போன ஒரு செகண்ட்ல உங்க அம்மாவுக்கு நம்ம மேல எவ்வளவு டவுட் வந்திருக்குன்னு. இதே தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சுட்டா அப்புறம் இந்த வீட்ல ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சு அதனால தாத்தாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எதுக்கு வம்பு? இனிமே நீ மேலே படுத்துக்கோ.
என்னது, நான் மேல படுத்துக்கணுமா? ஐயோ, அது உங்களுக்கு ஆபத்தாச்சே.
ஓஹோ, ஐயோ நான் பயந்துட்டேன். இந்த நக்கலாலாம் வேண்டாம், மேலே படு.
மேல படுக்க சொல்றது பார்த்தா எங்க அம்மாக்காக சொன்ன மாதிரி தெரியலையே, ஏதோ உள்நோக்கம் இருக்கிற மாதிரில இருக்கு.
ஆமா ஆமா, இவ அப்படியே பெரிய ரதி தேவி ஏமாத்தி பக்கத்துல படுக்க வைக்கிறாங்க. உனக்கு அவ்வளவு சீன்லாம் கிடையாது, பேசாம படு.
இதுக்காக தான் நான் எந்த பிரச்சனையும் வேணான்னு கீழே படுத்துட்டு இருந்தேன். நான் அங்கேயே படுத்துக்கிறேன்.
ஏய் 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 ஏய், இங்க பாரு, பெட்டு மேல கை வச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
ஆ, பேசாம மேல படுன்னு சொன்னேன். முதல்ல இந்த பெட்டை நாளைக்கே டிஸ்போஸ் பண்ணும்.